வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் இந்த harmony டே ஃபெஸ்டிவலை வந்து எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படி தான். இது வந்து எப்பயுமே வந்து ஜூலையில் வருங்க. இந்த harmony டே ஃபெஸ்டிவல் வந்து ஸ்கூல்ஸ்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அன்றைக்கி வந்து ட்ரெடிஷ்னல் அவங்கவுங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டு நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, நம்மளோட ட்ரெடிஷ்னல் கல்ச்சர் அந்த மாதிரிலாம் வந்து பெரிய கிளாஸாக இருந்துச்சுன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. என்னோட பெரிய பையன் கிளாஸில் வந்து நான் லாஸ்ட் டைம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த மாதிரி போயிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட கல்ச்சர் பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் வந்து இந்த வாட்டி ஹவுகங் சிசியில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஃபெஸ்டிவல் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுனால எல்லாருமே வந்து பேம்ப்ளெட் கொடுத்துருந்தாங்க. முன்னாடியே டிக்கெட்ஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா போகும்போதே வந்து ஒரே ஆட்டம் பாட்டம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, இந்தியன்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் சாரீ, வேஷ்டி சட்டை, மலாய்க்காரவங்க அவங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, சைனீஸ் வந்து அவங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபுட்டு பார்த்திங்கன்னா புட்டு மயாம், இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இன்னும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ள வந்து அந்த ஸ்டஃபிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒவ்வொரு ட்ரெடிஷ்னலாக பார்க்குறோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்தியன் ட்ரெடிஷ்னல், நம்மளோட சாரீ அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து ட்ரையலும் பண்ணுற மாதிரி, அதாவது வந்து மற்ற ரேஸ்காரங்க வந்து நம்மளோடத வந்து போட்டு பார்க்குற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நிறைய மறந்துருப்போம். பல்லாங்குழி, பூ கட்டுறது, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு நம்ம அழைச்சிட்டு போகிறப்ப நம்ம பசங்களுக்கும் நம்மளோட ட்ரெடிஷ்னல் பற்றி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து பக்கத்தில் உள்ள உங்களோட ஏரியாவில் இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு வந்து போயிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்னது போல தான் இது வந்து இந்தியன் ட்ரெடிஷ்னல் தாங்க. எல்லோரும் நம்மளோட ட்ரெடிஷ்னலை வந்து ஆசையாக ட்ரை பண்ணி பார்க்கும்போது நமக்கே ஆசையாக இருந்துச்சு. இது வந்து மலாய்க்காரங்களோடது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான்லாம் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அழகாக டெக்கரேட்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டெல்லாம் வந்து நமக்கு ட்ரை பண்ண கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களோடதும் ஒவ்வொரு மாதிரி இருந்து வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க போயிருந்தவங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். பசங்களையும் வந்து நல்லா என்கேஜ்டாக வச்சுருந்தாங்க. பசங்களுக்கு ஆர்ட்டு நிறைய வந்து ட்ராயிங்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து பசங்களை வந்து நல்லா என்கேஜ்டாக வச்சுருந்ததுனால பசங்களும் போரிங்காக இல்லாமல் நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. என்ன தான் நம்ம வீட்டில் ட்ராயிங் பண்ணாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அவங்க சேர்ந்து போய் பண்ணுறப்ப அது ஒரு வந்து ஆர்வமாக ஆசையாக பண்ணாங்க. பாருங்களேன், ஒவ்வொரு குழந்தைங்களும் ஆர்வமாக பண்ணுறது, பேரண்ட்ஸும் சரி நல்லா வந்து ரிலாக்ஸ்டாக ஒரு மாதிரி ஆர்வமாக பண்ணாங்க. இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து லைட்டிங்ஸ்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தம்ப்நெயிலில் நான் பிக்சர் கொடுக்குறேன் பாருங்கள். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் டான்ஸ் ஆடிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக ஆடுவாங்க. அந்த டான்ஸ் எல்லாம் நாங்கள் போய் பார்த்துட்டு நிறைய தமிழ் பாட்டுக்கு நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க. எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் லக்கி ட்ரான்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. லக்கி ட்ரா எப்பயுமே நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போவோம். சம்டைம்ஸ் வந்து நம்மளும் வந்து அதில் ஒரு தடவை வந்து அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்போம். அந்த நாள் எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. எங்களுக்கும் லக்கி ட்ரா கிடச்சிது. நாங்களும் ஹாப்பி. பாருங்கள், நான் சொன்னல பசங்க பாருங்களேன், அவங்களோட வந்து ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்களோட காத்தாடியெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் செஞ்சதெல்லாம் வந்து அப்படியே காற்றுல வச்சுட்டு நல்லா பசங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்து ஜாலியாக போயிட்டு இருந்தாங்க.
இதுதாங்க இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் போகிறப்ப நம்மளும் ஹாப்பி, பசங்களும் ஹாப்பி. அந்த டே அன்னைக்கு அப்படி தான் வந்து ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. ஃபைனலாக நம்ம கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எல்லாமே ட்ரை பண்ணோம். எல்லா ஸ்நாக்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் எங்களோட லக்கி ட்ரா கிஃப்ட். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிட்டு பாருங்கள்.
சப்ஸ்கிரைப்.
Thank you.